ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
பொதுமக்கள் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று, அது ஆளுங்கட்சியிலே இருந்தாலும் சரி எதிர்கட்சியிலே இருந்தாலும் சரி, மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவிலே எந்த இயக்கமும் செய்யாத இந்த தொண்டு திராவிட இயக்கத்தினுடைய தோழர்களுக்கு தான் அது உண்டு. அந்த தொண்டு சேவை செய்கின்ற மனப்பான்மை உள்ள நமது கழக தோழர்கள் மக்கள் எல்லாம், ஏழை எளிய மக்கள் எல்லாம் அனைத்தும் பெற்று மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று இது போன்ற நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை வாங்கி செல்கின்ற பொதுமக்களாகிய நீங்களும் அன்பு சகோதரிகளும் இந்த பொங்கல் விழாவை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். இந்த பொங்கல் விழா நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுரையின்படி இங்கே கொண்டாடப்படுகிறது. நலத்திட்ட உதவிகளும் அவருடைய அறிவுரையின்படி வழங்கப்படுகிறது.
Thiruvottiyur மேற்கு பகுதியினுடைய செயலாளர் வழக்கறிஞர் திரு அருள்தாசன் சமத்துவ பொங்கல் கொண்டாடி இருக்கீங்க. இந்த சமத்துவ பொங்கல் எதை முன்னிறுத்தி நீங்கள் எடுத்து பண்ணியிருக்கீங்க? என்ன மாதிரி உதவிகள் எல்லாம் இப்போ வந்து மக்களுக்கு செய்திருக்கீங்க?
உலகெங்கிலும் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் கொண்டாடக்கூடிய நம்முடைய தமிழர் திருநாளான இந்த பொங்கல் விழாவை எங்களுடைய கழகத் தலைவர் அவருடைய அறிவுறுத்தலோடும், இளந்தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலோடும், எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவருடைய வழிகாட்டலில் இன்றைக்கு பொதுமக்கள், கழக உறவுகள் என்ற சிறுவர்களோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை பேருக்கும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு முதல் கட்டமாக இந்த பகுதியில் இருக்க அத்தனை துப்புரவு தொழிலாளருக்கும் அரிசி, புத்தாடை, பணம் வழங்கியிருக்கிறோம் பொங்கல் பரிசாக. அதே போன்று எங்களுடைய கழக மூத்த முன்னோடிகளுக்கும் கழக தோழர்களுக்கும் வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் அரிசி, கரும்பு, புத்தாடை, பணம் என பொங்கல் பரிசாக வழங்கியிருக்கிறோம்.
திமுக சார்பில் இந்த மாதிரி சமத்துவ பொங்கல் நடக்கும்போது மக்களினுடைய வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, இங்கே இன்றைக்கு இந்த நிகழ்வு நடத்தும்போது ஏறக்குறைய ஒரு 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம்தான் எங்களுடைய தலைவர் அவருடைய எண்ணத்தின்படியே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா வகையிலும் மக்களுக்கு எந்த விழாவாக இருந்தாலும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு வகையிலே அமைய வேண்டும் என்கிற அடிப்படையிலே இன்றைக்கு 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்கிற இந்த விழாவிலே நாங்கள் நல உதவிகளை செய்திருக்கிறோம். சாதி பாராமல், மதம் பாராமல், எந்த ஏற்றத்தாழ்வுகளும் பாராமல் தமிழன் என்கிற ஒரே அடையாளத்தோடு உலகெங்கிலும் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாதான் இந்த பொங்கல் திருவிழா. இந்த தமிழர் திருநாளை சமத்துவ பொங்கலாக எங்களுடைய தலைவர் தளபதி அவர்களும் இளந்தலைவர் அவர்களும் எல்லா தரப்பு மக்களும் பங்கேற்கிற ஒரு விழாவாக தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுவதற்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கே நாங்களும் இந்த விழாவை மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.